சங்கமிக்கவர்களே, உலகத்தில அன்புக்கு நிகர் எதுவுமே இல்லை. முஹப்பத் என்பது ஒரு தனி இறை அருள். யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாத ஒன்று. ஒரு தந்தை பிள்ளைக்கு முஹப்பத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது, கொடுக்க முடியாது. ஒரு மனைவியின் மீது கணவன் முஹப்பத்தை கொடுக்க முடியாது. என்ன நீ நேசிக்க வேண்டும் என்று சொல்ல முடியுமே தவிர நேசத்தை கொண்டு கொடுக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக சொல்வான், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம். இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் செலவழித்தாலும் உள்ளங்களை இணைக்க உங்களால் முடியாது என்கிறான் அல்லாஹ். எனவேதான் திருமணத்தில் நாம் துஆ செய்வோம், யா அல்லாஹ் அல்லிஃபு பைனஹுமா, இந்த ரெண்டு பேர்களின் உள்ளங்களை நீ இணக்கமாக்கி வைப்பாயாக. முவத்தத்தன் வ ரஹ்மா என்கிறான். இல்லற வாழ்க்கையின் அடிப்படையே கணவன் மனைவி ஒருவர் இன்னொருவர் மீது அன்பு வைக்க வேண்டும் என்கிறான். அந்த அன்பை நீங்கள் கொடுக்க முடியாது என்கிறான். யாராலும் யாரும் அன்பை கொடுக்க முடியாது, அன்பை நான் கொடுக்க வேண்டும் என்றான் அல்லாஹ். இன்றைக்கு உலகம் அன்பால் இயங்குகிறது. அன்பில்லை என்றால் உலகமே இயங்க முடியாது. ஒவ்வொருவர்களும் இன்னொருவர் மீது வைத்திருக்கிற அன்பால் தான் வீடும் கலகலப்பாக, நம்முடைய நட்பும் மகிழ்ச்சியாக போகிறது. இந்த நட்புகளிலெல்லாம் அன்புகளிலெல்லாம் மிகப்பெரிய அன்புதான் நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் வைக்கிற அன்பு. சஹாபிகள் நபியை அன்பு வைத்தார்கள், காரணம் இருக்கிறது. காரூணிய சீலரை பார்க்கிறார்கள், காரூணிய சீலரோடு பழகுகிறார்கள், நெருங்குவார்கள். நபி பெருமானாரோடு அவர்களின் தூய வாழ்க்கையில் பங்கெடுக்கிறார்கள். நபியை பார்த்து, நபியை ரசித்து, நபியின் சொல்லை கேட்டு, எல்லாவற்றுக்கும் மேலால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவாக, கனவாக, வாழ்க்கையாக கொண்ட அந்த பெருமக்கள் அன்பின் உச்சத்திலேயே போய் நின்றார்கள். ஆனால் காலம் கடந்து இன்று முஃமின்கள் அன்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது வைக்கிறோம் என்றால் நாம் நபியை பார்க்கவில்லை, நபியை நேரடியாக இருந்து நபி பெருமானாரின் சொல்லை கேட்டதில்லை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருகாமை இல்லை நமக்கு, சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நாம் நெருங்கவில்லை, பழகவில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் இருக்கிறது, என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டாலே என் உள்ளமெல்லாம் சாந்தமடைகிறது.
முஹம்மது என்ற அந்த பெயருக்கு மூமின்களின் இதயத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கிறது. முஹம்மது என்ற அந்த பெயருக்கு அல்லாஹ் உலகத்திலேயே மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தான். அன்பர்களே, ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் புகழ்கிறேன் என்றால் ஒன்றை மாத்திரம் சொல்கிறேன், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வதில்லை. அவர்களை உயர்த்தினோம் என்றால் அல்லாஹ் வரஃபஅனா லக திக்ரக், தங்கள் புகழை நாம் உயர்த்தினோம் உயர்த்தினோம் உயர்த்தினோம், இனி யாரும் வந்து உயர்த்த வேண்டிய தேவையில்லை என்கிற அளவிற்கு உயர்த்தினோம். சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை அல்லாஹ் உயர்த்தினான். இனி ஒருவர் வந்து உயர்த்த வேண்டியதில்லை. திருக்குர்ஆனின் விளக்கத்தில் நமது ஆய்வாளர்களும் விரிவுரையாளர்களும் சொல்வார்கள். ஆனால் நான் புகழ்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹ் உயர்வதில்லை, புகழ்வதால் நான் உயர்கிறேன்.
சுப்ஹானல்லாஹ்.
அவர்களை உச்சரிப்பதால் என் நாவு மணக்கிறது, அவர்களின் வார்த்தைகளை சொல்வதால் நான் சுந்தரம் அடைகிறேன். இன்றைக்கு இந்த வீட்டில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் ஓதப்பட்டு பாராட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஒன்றை சொல்வேன், நீங்கள் அத்தனை பேர்களும் அன்னலாரின் அன்பை நசீபாக பெறுவீர்கள். மன் அஹப்பனி, என்னை நேசிக்கிறார்களா? ரசூல் கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியின் நேசம் என்பது அது சம்பாதித்து பெறுவதல்ல. நபியின் நேசம் என்பது அல்லாஹுவாக ஒருவருக்கு வழங்குவது, கேட்டு பெறுவது, ரப்பிடத்தில் கேட்டு பெறுவது. ரப்பே சில பேருக்கு கொடுக்கிறான். அத்தனை பேர்களும் அன்னலாரின் அன்பை நசீபாக பெறுவீர்கள்.